SEASON 3 Netflixல இந்த சீரியஸ் இருக்கு. சீரியஸ் வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டு, படம் வந்து நல்லா பார்க்கலாம். இது பார்க்கக்கூடிய சீரியஸ் தான். மிருக அடையாளத்துடன் மனித குழந்தைகள் வந்து பிறக்கின்றன. அப்படியாக பிறந்த ஒருவன் தான் வந்து கஸ். இவன் தலையில் வந்து மான் கொம்புகள் வளருது. இந்த சிறுவன் வந்து காட்டில் வந்து தனியா வசிக்கிறான். தந்தையிடம் இருந்தவன் ஒரு கட்டத்துல வந்து தந்தையை இழந்து பரிதாப நிலைக்கு தள்ளப்படுறான். அதே சமயத்துல அந்த நாட்டுல வந்து கொடிய வைரஸ் ஒன்று பரவுது. இது மனிதர்களுக்கு வந்து பாதிப்பை தருது அப்படின்னு வந்து ஒரு எல்லாத்துக்கும் அப்படியே ஒரு பரவலாக நியூஸ் வருது. இந்த வைரஸ் வந்து மிருக உருவம் கொண்ட குழந்தைகள் தான் காரணம் என மனிதர்கள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. மிருக உருவம் கொண்டவர்களை வந்து கொல்ல துடிக்கிறாங்க. ஸோ அதற்காக களத்துல இறங்குறாங்க. இதை சுற்றி தான் இந்த sweet tooth season 3யோட வெப் சீரியஸோட கண்டென்ட். ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டென்ட் வைஸ் நல்லா இருக்கும். ஸோ பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வெளியாக மூணாவது சீசனில் வந்து அவன் வந்து எப்படி தன் தாய் பேர்டி வந்து அலாஸ்காவில் இருப்பதை தெரிஞ்சு கொண்டு கஸ்ஸு, ஜெப்பு, அப்புறம் அவனுடைய ஃப்ரெண்டு எல்லாம் சேர்ந்து வந்து அலாஸ்கா செல்வதற்காக பயணத்தில் இறங்குறாங்க. முந்தைய சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் மேன் கூட்ட தலைவன் வந்து அபாட் வந்து இறந்துடுறான். ஸோ இப்போது வந்து ஹைபிரிட் குழந்தைகளை கொல்லும் படலத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. சங்க் பென் டைரக்டர் தான். இப்படி எபிசோடு வந்து கதை வந்து என்னன்னா, இந்த வெப் சீரிஸ் வந்து விறுவிறுப்பாக தான் நகருது. இந்த சீரீஸ்ல வந்து அங்கங்கே அயற்சி இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஃபேண்டசி கலந்த கதை வந்து இதில் இருக்கு. பார்க்கலாம், நெட்ஃப்ளிக்ஸ்ல இருக்கு.